ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வாயில்லா ஜீவன்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உணவளிப்பது என்பது நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக திகழ்கிறது. அதாவது அடுத்த உயிர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உணவுகளை நம்ம வழங்கும் பொழுது அதன் மூலியமாக நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது கரைந்து நல்லவை நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம காகத்திற்கு தினசரி உணவளித்து வந்தாலே இப்போ மற்ற உயிர்களை நம்ம தேடி போய் உணவளிக்க முடியாது. ஆனால் பறவைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வந்து செல்லக்கூடிய ஒரு உயிரினமாக இருக்கும். அந்த பறவைகளான காக்கை இருக்கும் மற்ற பறவைகளும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடியிலையோ இல்லை வெளிப்புறத்துலையோ பார்த்தீங்கன்னா உணவு வைக்கும் பொழுது அதை வந்து சாப்பிட்டு போகும். அப்படி வைக்கின்ற அந்த உணவை அது உண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளும் நம்மளுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் காகத்திற்கு நம்ம உணவளிப்பது மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காகத்திற்கு தினசரி உணவளிப்பதனால சனீஸ்வர பகவானின் மனம் குளிர்ந்து நம்மளுக்கு அவருடைய அருளும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதான். ஏன்னா சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்கக்கூடியதுதான் காகம். அதனால் நம்ம தினசரி காகத்திற்கு உணவளிப்பதனால நம்மளுடைய கர்ம வினைகளையும் அவர் குறைத்து நம்ம வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்துவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இறைவன் எம்பெருமான் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் மூலமாக தான் நம்மளுடைய இன்ப துன்ப வாழ்க்கையை தீர்மானிக்கிறார். அதாவது நம்ம செய்கின்ற அந்த கர்ம வினைகளை அப்படியே நமக்கு வாழ்க்கை ரீதியாக திரும்ப அப்படியே வந்து சேர்ந்த வகையில் சனீஸ்வரர் தான் அருகில் கொண்டு இருக்கின்றார். அதனால தான் பார்த்தீங்கன்னா சனி தோஷம் ஒருத்தங்களுக்கு இருக்குதுன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய வழிகளில் கஷ்டங்களும் வரும், நன்மைகளுமே வரும். அவருடைய அருளை நம்ம தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கணும்னா இவ்வாறான சின்ன சின்ன செயல்கள் நமக்கு பெரிய அளவில் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழும். அதனால் தினசரி பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நம்ம உணவு வைப்பது மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் காகத்திற்கு நம்ம உணவளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சில தவறுகளையும் செய்யணும். அந்த தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். இப்போ கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அசைவ உணவுகளை சமைச்சு சாப்பிட்றோம். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அந்த இறைச்சியுமே கொண்டு போய் அந்த காகத்திற்கு நம்ம வைக்கக்கூடாது. அதுவாக எங்கேயாவது போய் சாப்பிடுது அப்படிங்கிறது அது வேறு. ஆனால் நாமளாக தெரிந்துமே இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடுவது என்பதை நம்ம குறைத்து கொள்வது நல்லது. அது அவரவர் விருப்பம், அதை நம்ம இங்கே கூறுவது கிடையாது. ஆனால் மற்ற இவ்வாறான பறவைக்கு சனீஸ்வரனுடைய வாகனமாக இருக்கின்ற இந்த காகத்திற்கு பார்த்தீங்கன்னா நம்ம புலால் உணவுகளை வைக்கக்கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் காலத்திலையுமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவளிக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் மற்றவர்கள்ட்ட கொடுத்து இந்த உணவை நம்ம வைக்க சொல்லலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இணைந்த பிறகு தலைக்கு குளிக்காமல் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நம்ம உணவளிக்கக்கூடாது.
அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு மீதம் இருக்கும் சாப்பாட்டையும் கொண்டு போய் நம்ம காகத்திற்கு வைக்கக்கூடாது. எச்சில் பட்ட கையுடனே சாப்பாட்டை காக்கைக்கு நம்ம எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. இந்த தவறுகளை செய்தால் பார்த்தீங்கன்னா அதனால் நமக்கு மிகப்பெரிய தோஷங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த தோஷத்தால் தான் நம்மளுடைய குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இழந்து பல பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தினமும் சாப்பாடு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு சின்ன ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு பாத்திரத்திலையோ பார்த்தீங்கன்னா அந்த பறவைகளுக்கு தண்ணீரையும் வைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். வெறும் சாதத்தை நம்ம வைப்பதற்கு பதிலாக கூட பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்த குழம்பை ஊற்றி பிணைந்து வைப்பதும் என்பதும் மிகவும் விசேஷமாக இருக்கும். காகத்திற்கு உலர் திராட்சை வைப்பதன் மூலம் தடைபட்டிருக்கும் நம்மளுடைய சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெறும் என்றும் நம்பிக்கையாக இருக்கின்றது. தினமும் 5 உலர் திராட்சையை காகத்திற்கு தனியாக வைக்க வேண்டும். அந்த உலர் திராட்சையை காகங்கள் சாப்பிட்டு விட்டால் நாம் என்ன நினைத்தோமோ அந்த காரியம் பார்த்தீங்கன்னா அந்த திராட்சை வைத்தோமோ அந்த காரியமும் விரைவில் நடக்கும் அப்படிங்கிறதான் ஐதீகம். போன போக்கில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றை நம்ம காகத்திற்கு வைத்து வாயில்லாத ஜீவனுக்கு உணவளித்து விட்டோம் என்று கூறுவதை விட தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் காகத்தை தெய்வமாக நினைப்பவர்கள் இந்த முறையை பின்பற்றி உணவளிப்பது அவர்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இப்போ நாய்களுக்கு நம்ம உணவளித்தாலுமே அதை நம்ம கால பைரவராக பார்த்தாலுமே கூட காகத்திற்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். அதற்காக மற்ற உயிரினங்களுக்கு உணவளிக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. மற்ற உயிரினங்களுக்கு நம்ம இருப்பதை கொடுத்தாலும் காகத்திற்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம எச்சில் படாத உணவுகள் அளிப்பது நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காகத்திற்கு தெருவில் வளர்கின்ற இந்த ஆதரவற்று இருக்கின்ற அந்த நாய்களுக்கு நம்ம உணவு அளிப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நிறைய பெண்மணிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு தினமும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உணவளிப்பாங்க. அந்த நாய்கள் எல்லாருமே அந்த பெண்மணியோடையோ இல்லை அந்த உணவளிப்பவர்களோடையோ அப்படியே சுற்றி திரிந்து கொண்டு அப்படியே நல்ல ஒரு ஆனந்தத்தோடு பயணம் செய்வாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த மனநிலையானது மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுதான் ஒரு உண்மையான மகிழ்ச்சியை தரும். பிறருக்கு நம்ம உணவளிக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியின் காரணமாக நம்மிடம் அவர்கள் பார்ப்பதும் அந்த பேசுவதும் தான் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் கிடைத்த மிகவும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சி அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த அறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு நம்ம உணவளிப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது. அதிலும் முக்கியமாக காக்கைக்கு நம்ம முன்னோர்களுக்கு நம்ம உணவளிக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நம்ம உணவளிக்கிறது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் உணவளித்து கொண்டு இருப்போம். சில பேர் சனிக்கிழமை தோறும் மட்டும் உணவளிப்பவர்களும் இருப்பார்கள். அப்படி நம்ம செய்கின்ற இந்த உணவை பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு இறைவனிடம் பூஜைகள் செய்வதுன்னா செய்துவிட்டு அதற்கப்புறம் நம்ம அடுப்படியில் போய் சாப்பாடு சமைச்சு அதுக்கப்புறம் பரிமாறுவது தான் சிறப்பான விஷயமா இருக்கும். அதிகாலையில் எழுந்து நம்ம குளித்து விட்டு அதற்கப்புறம் நம்ம சாப்பாடு செய்வது தான் சிறப்பான விஷயம். இன்றைய நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுதுறதுக்கே ஒரு மிகவும் ஒரு கடினமான விஷயமாக தான் மாறிவிட்டது. ஆனால் இப்போ உள்ள பெண்கள் இதை இன்னமும் கிராமப்புறங்களில் பழக்க வழக்கமாகத்தான் இருக்கின்றனர். நகரத்திலையும் ஒரு சில பெண்கள் இருக்கின்றனர். எப்போதுமே பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு அன்றைய வேலையை நம்ம செய்வது சிறப்பாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து விட்டு இறைவனை பூஜிப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செயல் தான். இதற்கு இப்போ ஆன்மீகத்துக்கும் இதற்கும் நிறைய ஒரு தொடர்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே இறைத்தன்மை அதிகம் உள்ள நேரம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அன்றைய நேரத்தில் நம்ம எழுந்து குளித்து விட்டு இறைவனை பூஜிப்பது நம்மளுக்கு முழு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ளணும். இது முன்னோர்கள், அதாவது நம்ம இப்போ பாட்டி நம்மளுடைய அம்மாக்கள்லாம் இந்த வழிமுறையை கடைபிடித்து வருவார்கள். ஆனால் இன்றைய தலைமுறைகள் பார்த்திங்கன்னா இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு வர மாட்டார்கள். எதற்கு காரணம்னா அன்றைய நாட்களில் பார்த்திங்கன்னா அந்த வழக்க முறைகளில் அவர்கள் அம்மாமார்கள் பார்த்திங்கன்னா கட்டாயம் கொண்டு வந்திருப்பார்கள். இந்த மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு இவ்வாறான விஷயங்களை கற்றுக் கொடுத்து அவர்களும் பின்பற்றும் வகையில் அந்த கண்டிப்பும் அரவணைப்பும் அன்பும் எல்லாமே சேர்ந்திருந்து வளர்ந்ததுனால தான் இன்றைக்கும் அவர்கள் இவ்வாறான வழிகளில் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாரையுமே ஒரு தனித்து அவர்கள் பாணியில் நம்ம விட்டுறதுனால தான் அவர்கள் அவர்கள் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இது அவர்களுடைய சுதந்திரம், அதை நம்ம ஒன்றும் சொல்வது கிடையாது. ஆனாலும் இந்த பழக்க வழக்கங்களை நம்ம முதல்ல இருந்தே கற்றுக் கொடுத்து வருவது தான் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். சிறு குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே அம்மாமார்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் இந்த பழக்கத்தை கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு அவர்களுடைய வயதிலும் அவர்களும் அந்த ஸ்டேஜுக்கு வரும்பொழுது அவர்களும் புரிந்து கொண்டு அதே பழக்கத்தை கொண்டு வருவார்கள். இது ஒவ்வொருவரும் நம்ம செய்யும் போது தான் அவர்களுக்கும் புரியும். இதை ஒரு வழியில் நம்ம தவற விட்டுட்டாலும் அன்றைய ஜெனரேஷன்லேருந்து அது மறந்து போயிடுது. அதனால் தொடர்ச்சியாக நம்ம இதை பழக்கப்படுத்தி கொண்டு வரும்போது இந்த ஒழுக்க முறை அப்படிங்கிறது எல்லோருக்குமே தேவையான ஒன்று. பிற உயிர்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது தான் இந்த உலகத்திலே மிகவும் ஒரு மகத்துவமான ஒன்று. அதை நம்ம ஆரம்பத்திலே நம்மளுடைய குழந்தைகளுக்குமே பழக்கப்படுத்துவது ஒரு சிறப்பான விஷயம். இதில் ஆன்மீகத்தன்மையான நன்மைகளும் இருக்கின்றது, நம்மளுடைய வாழ்க்கை முறையிலையும் அது பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ளணும். சரி, இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கைக்கு உணவளிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் காக்கை வந்து நிற்கும். சில நேரம் நின்று வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்கும், ஆனால் சாப்பாடு சாப்பிடாது, ஆனால் போயிடும். அப்போ இவ்வளோ நாள் சாப்பிட்ட காக்கை ஏன் திடீர்னு சாப்பிடலை, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற அந்த மனஸ்தாபம் நமக்குள்ளே வரும், இல்லை தேவையில்லாத பயம் நமக்குள்ளே ஏற்படும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செலுத்த வேண்டிய அந்த திதி கடனை நம்ம செலுத்தாமல் இருந்ததற்கு காரணமாக அவர்கள் நம்ம மீது கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருப்பதனால இவ்வாறான செயல்கள் பாடுகளில் அந்த காகமானது ஈடுபடுவதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த திதி முறையான கடன்களை நம்ம செலுத்தி விடுவது தான் நல்லது. அப்போ முறைப்படி நம்ம செலுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான தவறுகள் அப்படிங்கிறது ஏற்படாது. ஏன்னா நம்ம முன்னோர்களை நம்ம நினைத்து பார்க்கணும். நம்ம வழியில் வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம நினைக்காமலேயே ஏதோ நம்ம வாழ்க்கையில் வாழ்கிறோம், நம்மளுக்கு கிடைச்சது கிடைக்கிது அப்படிங்கிற அந்த சந்தோஷத்துலேயே நம்ம போயிட்டுருக்கும் பொழுது அது நமக்கு எந்த வகையிலையும் ஒரு தெளிவானதை ஏற்படுத்தாது. திதி கொடுக்குறவங்களுக்கு நம்ம அந்த திதியானதை பூர்த்தி செய்து விடுவது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற பாவங்கள் அனைத்துமே நமக்கு கர்ம வினைகளாக வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து கொள்ளணும். நாம் செய்கின்ற நன்மைகளும் இனிமே சேர்க்காத பாவங்களும் தான் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்து தீர்மானிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அந்த பாவங்களையும் அந்த கர்ம வினைகளையும் நம்ம சேர்க்காமலும் கழித்து கொண்டு வரணும்னா பிறருக்கு நம்ம உதவி செய்யணும், உணவளிக்கணும், அவர்களுக்கு தேவையானதை நம்ம செய்யும் பொழுது தான் இவ்வாறான விஷயங்களில் நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். நமக்கு கிடைக்கிது, பணம் கிடைக்கிது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம செயல்பட்டோம்னா ஒரு கட்டத்தில் அது எல்லாமே இருந்தாலும் அதை கூட நம்ம தொட்டு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நம்மளுடைய உடல்நிலையானது நம்மளை வருத்தி விடும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இப்போ நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ தான் அந்த செல்வங்கள் குவிந்திருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத அளவிற்கு அந்த உடல் தோற்றமானது நமக்கு மாறிவிடுகிறது. அப்போ எப்பொழுதுமே பாவங்களை நம்ம எந்த வகையிலையுமே சேர்க்காத அளவிற்கு வாழ பழகிக்கொள்வது தான் சிறப்பு. அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலைனாலும் பிற்காலத்தில் வருகின்ற நம்மளுடைய ஜெனரேஷன்களுக்கு அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். உலகத்தில் எல்லாத்திற்கு பின்னாடியுமே ஒரு ஆன்மீக குறிப்பும் கருத்தும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இறை வழிபாடு அப்படிங்கிறது இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு மகிமையான ஒரு வழிபாடு. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம காகத்திற்கு உணவு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மாமிசம் சம்மந்தப்பட்ட அசைவ உணவுகளை வைக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். அதுபோல் எச்சில் பட்ட உணவுகளை நம்ம வைக்கக்கூடாது. சில நேரங்களில் நமக்கு தோன்றும், நம்ம காகத்திற்கு உணவு வைத்திருக்கிறோம், ஆனால் அதை மற்ற ஜீவராசிகள் வந்து சாப்பிடுதே, அது எச்சில் பட்ட உணவாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம், அது வேறு. ஆனால் நாமளே சாப்பிட்டு சில நேரங்களில் நம்ம அந்த எச்சியை தூக்கி அதில் போட்டு இதை சாப்பிடுற மாதிரி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான தவறுகளை தான் நம்ம செய்யக்கூடாது. ஆனால் காகத்திற்கு வைத்த உணவை மற்ற குருவிகள் வந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது அது ஒரு இயல்பான விஷயந்தான். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயுமே இறைவனானப்பட்டவர் இருக்கின்றார் அப்படிங்கிறது நமக்குள்ளே தெரியும். எச்சில் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒன்று. எச்சில் பட்ட உணவு அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தான். வேண்டும்னே நம்ம செய்கின்ற அந்த தவறு தான் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். இவ்வாறான விஷயங்களையும் நம்ம தெரிந்து கொள்வது சிறப்பு தான். அதனால் அசைவ உணவுகள் எந்த ஒரு மாமிசமான உணவாக இருந்தாலும் அதை காகத்திற்கு படைக்க வேண்டாம். அது நமக்கு பாவங்களை தான் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். தினம்தோறும் உங்களால் முடிஞ்சது ஒரு உயிருக்காவது உணவளிப்பது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பது ஆன்மீகத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்லதை ஏற்படுத்தும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மற்ற ஜீவராசிகளுக்கும் நம்மளால் முடிந்த அந்த உதவிகளை செய்வது சிறந்த விஷயந்தான்.
காகத்திற்கு அதிகாலையில் நம்ம சாப்பிடுவதற்கு முன்னாடியே உணவளித்து விட்டு காக்கா என்று நம்ம கூறும் பொழுதே அந்த காகமானது வந்து அது மட்டும் வராது. காகத்திற்கு இன்னொரு தனிப்பெருமை உண்டு. பார்த்தீங்கன்னா காகமும் நம்ம மனிதர்களைப் போல ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதாவது சாப்பாடு வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் தன்னுடைய கூட்டத்தையும் கூட்டி வந்து சாப்பிடுகின்ற காக்கைகளும் உண்டு. அதுபோல் ஒரு காக்கை இறந்துட்டா கூட அந்த இடத்துல நிறைய காக்கைகள் கூடி அதற்கான அஞ்சலி செலுத்தும் அந்த வகையும் நமக்கு தெரிந்த ஒன்று தான். இதை கண்கூட பார்த்தவர்களுக்கு அதனுடைய அருமையானது கண்டிப்பாக புரிந்திருக்கும். அதனால் காக்கை போன்று மனிதர்களுடைய இயல்பாக பழகக்கூடிய காக்கை போன்ற ஒரு பறவையை நம்ம இந்த மற்ற பறவைகளிடத்தில் அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா காக்கைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம நிதர்சனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏதேதோ தேவையில்லாத விஷயங்களில் நம்ம காசை விரயம் பண்ணுறதை விட மிருகங்களுக்கு நம்ம உகந்த அந்த உணவுகளை அளிப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். குழந்தைகளுக்கு இவ்வாறான விஷயங்களை ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பழக்கி கொண்டு வருவது உங்களையும் சரி அவர்களுக்கும் மேன்மையடையும். வாழ்க்கையில் அவர்களுக்கும் இளம் வயதிலே இவ்வாறான விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது முதுமையிலையும் அவர்களுக்கு வாழ்க்கையானது சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை.